சாய்ராம் வணக்கம். நம்ம பூஜை பொருள்லாம் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு, வாங்க பார்க்கலாம். குட்டி விநாயகர் பெருமான், அதோட சஷ்டி ஆஃபரும் போயிட்டுருக்குங்க. செட்டோட நமக்கு 300 தான். உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லாமல் உங்களுக்கு வந்துடும். குட்டி பாலாம்பிகை வேல், அது மட்டும் இல்லை, குத்து விளக்கு இருக்கு இல்லையா, குத்து விளக்கு மேலே முகம், மகாலட்சுமியோட முகம். இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையும் வரப்போகுது. அதனால் மகாலட்சுமி குறிதான இந்த பொருட்கள் எல்லாமே ஒரு காம்போவாக கொடுத்துருக்கேங்க. அது மட்டும் இல்லைங்க, 6 இன்ச்சில் இருக்கக்கூடிய வெற்றி வேலவன் ஆறுமுக விளக்கும் வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லாமல் வந்துடும். கை விளக்கு இப்போ ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டுருக்கு. கை விளக்கு, வாழை மரம் பித்தளையில், அப்புறம் ஸ்ரீ சக்கரம், ஓம் சரவணபவ போட்ட பிளேட்டு. இது வந்து ஒன்றடியில் இருக்கக்கூடிய வேலும் சேவல் கொடிங்க. ஒரு சிலர் வேண்டுதல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வாங்கி கொண்டு போய் முருகனுக்கு சாத்துவாங்க. கலச சொம்பு, வஜ்ரவேல், நல்ல ஒரு 12 இன்ச்சில் வந்து வஜ்ரவேல் வந்து நம்ம வீட்லேயும் வைத்து வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு தனியாகவும் வந்து குபேரப்பானை வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். சர்க்கோண விளக்கு, விளக்கேற்றி வச்சு அவ்வளோ அம்சமாக இருக்குது பார்க்கவே. சங்கு சக்கரம் ரெண்டு பக்கமும் பதிச்சா மாதிரி பெல் வந்து ஒரு சகோதரி கேட்டாங்க. உண்மையாக ரொம்ப அருமையாக இருந்தது அது பார்க்க. அதோட வள்ளி தெய்வானி அம்மாவோட ஒரு 4 இன்ச்சில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சிலை. ருத்ராட்சம் வந்து நம்ம ரெண்டு முக ருத்ராட்சத்தை பற்றி நான் சொன்னதுலேருந்து நிறைய சகோதரிகள் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுவுமே வந்து வெள்ளி போட்டும் போடாமலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதோட வந்து இது வந்து ஃபைபரில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுங்க. பஞ்சகவ்ய விளக்கு உங்களுக்கு 50 விளக்கு வெறும் 250 ரூபா தான். இந்த பக்கெட்டோட உங்களுக்கு வந்துடும். அதோட வெட்டி வேரில் செய்யப்பட்ட சிவலிங்கம் மற்றும் வேலும் சேவல் கொடியும், இந்த இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.